இந்தாப்பா எடுத்துக்கோ.
போட்டாங்க. என்னங்க இது? எனக்கு எதுக்கு புடவை? நான் ஆம்பளை.
அடடே, நீ ஆம்பளையா? அம்மாவுக்கு தெரியாது, கோச்சுக்காத.
தெரியலன்னா கோச்சுக்கிறேன்.
டேய், வேட்டி எடுத்துட்டு புடவை உன் தங்கச்சிட்ட போடுற.
இதெல்லாம் எதுக்கு? உங்க அன்பு ஒன்னே போதும்.
மல்லிகா, என் பிள்ளை உயிரை காப்பாத்தணும், என் உயிரையே கொடுப்பேன். இதை உன் சொந்த வீடு போல நினைச்சு நீ எப்ப வேணா வரலாமா?
சொல்லிட்டீங்கல்ல, வந்து விடுத்துற மாட்டோம். இனிமே நாங்க ரெண்டு பேரும் நிரந்தர அகதிங்க உங்க அன்பு இல்லத்துக்கு. இப்படி அடிக்கடி வருவோம், தேவைப்பட்டதெல்லாம் ஒண்ணுன்னா கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிட்டே இருங்க. புடி, சீக்கிரம் போய் கட்டிக்க. புடி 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 புடி.
டேய், தட்டு.
சரி சரி, மல்லிகா, என்ன இது?
போகாதீங்க, உங்களை பார்த்துக்கிட்டே வந்து துப்பாக்கியோட வர்றான்.
எங்க விடு விடு, நான்
அங்க தலை தெரியுது, அங்க தலை தெரியுது.
விடு, நான் பாக்குறேன்.
போகாதீங்க, சுட்டா என்ன சுருட்டும். போகாதீங்க, போகாதீங்க.
வாங்க,
விளையாடுற
கண்ணை தோண்டி விடுவா, ஜாக்கிரதை.
மரியாதை வீட்டு
மல்லிகாவை என் வீட்டு மருமகளா ஆக்கிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்ப்பா.
அதுக்கு வேற எவனாவது இழுக்க வேணாம் பாருங்க. எங்க குடும்பத்திலேயே அவ ஒருத்திதான் அழகு. டென்ட் கொட்டார மேட்லி படம் பார்த்த மாதிரி படிச்சுன்னு இருப்பா. அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டா எங்க வீட்டு லட்சணம் என்ன ஆகுது? நடக்காதுங்க.
என்னப்பா நீ என்ன சொல்ற?
என்ன எழுத என்ன எழுத பாருங்க, நான் கொடுக்குற லிஸ்ட் படி உங்களால சீரு சிறப்பெல்லாம் பண்ண முடியுமா? கோடீஸ்வரர் வீட்டுல இருக்க வேண்டிய பொண்ணவா?
அப்போ இதுதான் உன் முடிவா?
அப்பா இல்ல, எப்பவுமே இருக்க வேண்டியவ. ஐயோ ஐயோ, ரொம்ப தொந்தரவு பண்றீங்க. இதை பாருங்க, வேணும்னா நான் இருந்துக்கிறேன் வீட்டோட. ஒத்துக்க மாட்டீங்களே, ஒத்துக்க மாட்டீங்களே.
உன்னையும் ஒரு மனுஷனா மதிச்சு நான் பேசணும் பாரு, அது என் தவறுதான். நீ போலாம்.
ஐயா ஐயா இருங்க, ஏன்னா போயிடாதீங்க. அதை பாருங்க, சம்மந்தி வீட்டுக்காரங்க பிரிவு பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்களேன்னு பிரிவு பண்ணி பார்த்தா தப்பா நினைச்சுக்கிட்டீங்களா? ஆனாதீங்க, நாங்க எங்க போவோம்? அப்புறம் சோத்துக்கு லாட்டி அடிப்போம்.
இந்த பாருப்பா, இந்த மாதிரி சம்பந்தமா எங்களுக்கு வேண்டாம். நீ போப்பா, நீ போ.
ஐயோ, சொன்ன கால சொன்ன கால கதவை சாத்துங்க, நான் காலை விடுறேன். அந்த கழுதைக்கு இந்த வீட்டை விட்டா வேற எந்த வீட்டுல சம்பந்தம் கிடைக்கும்?
அப்படி வா வழிக்கு. இப்போ உனக்கு சம்மதம் தானே?
நல்லா கேட்டீங்களே, இப்பவே நேரா போய் அதுகிட்ட விஷயத்தெல்லாம் சொல்லி கழுதையை கையோட கொண்டு வந்து காலில் போறேன். மன்னிச்சு விட்டு போகல, மன்னிச்சு விட்டு போகல.
வா போடா.
சரி மாப்பிள்ள,
டேய்,
அம்மா, என்ன இந்த மணி பையன் புதுசா மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு உறவு கொண்டாடுறான்?
உண்மைதான் தம்பி, உனக்கும் மல்லிகாவுக்கும் கல்யாண ஏற்பாடு நடக்குது.
My God! அம்மா, என்ன இது? என்ன கேட்காம ஏன் இதெல்லாம் ஏற்படுத்துறீங்க?
நல்ல காரியங்களை சீக்கிரம் செய்து முடிக்கணுங்கிறது சாஸ்திரப்பா. எனக்கு இதை விட பெரிய சந்தோஷம் வேற என்ன இருக்க போகுது?
ஆமா ஆமா ஆமா, புரியாம பேசுறீங்களே. என்னுடைய உத்தியோகம் என்ன? எவ்வளவு பெரிய வேலையை என் தலையில சுமத்திருக்காங்க. எந்த இலாக்காவுக்குமே இல்லாத பொறுப்பு போலீஸ் இலாக்கா கொடுத்துமா. என்னுடைய முயற்சியில நான் வெற்றி அடைகிற வரைக்கும் சொந்த சுகம் எதுக்குமே என் மனசுல இடம் கொடுக்க மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க ப்ளீஸ்.
ராஜன், என்னப்பா ராஜன், அம்மா மேல ரொம்ப கோபமா பேசிட்டு இருக்க. உன் விஷயம் தெரிஞ்சுதான்ப்பா அம்மா சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
ஃபாதர், நல்ல சமயத்துல தான் நீங்க வந்தீங்க. எனக்கு எவ்வளவு பெரிய பொறுப்பெல்லாம் இருக்கு, நீங்க தான் அம்மா கிட்ட சொல்லணும்.
ஐயா, நீங்க தான் அவனுக்கு சொல்லணும். தாய்க்கு எப்போதுமே ஆசை அதிகம். காலாகாலத்துல ராஜனுடைய கல்யாணம் நடந்தே ஆகணும்.
ஃபாதர், ஃபாதர்,
அம்மா, தேசத்திற்கே நன்மை தரும் ஒரு நல்ல காரியம் இப்பொழுது ராஜனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. முதலில் அது வெற்றி பெற வேண்டும், வீரப்பரிசும் கிடைக்க வேண்டும். அந்த சூழ்நிலையில் நாம் கல்யாண பரிசையும் கொடுத்தால் எல்லோருக்கும் ரெட்டிப்பு சந்தோஷமாக இருக்கும்.
அழகா சொல்லுங்க ஃபாதர். இப்ப என்னம்மா சொல்லு, நான் ஊருக்கு போறேன்.
இனிமே என்னப்பா சொல்ல போறேன்? கடவுள் திருவுள்ளப்படி நடக்கட்டும். பொறுப்போட போய் வெற்றி சிறப்போட வாப்பா.
மல்லிகா, இங்க எங்க வந்த? எங்க போற?
கிராமத்துல இருக்க பிடிக்கல, கால் போற போக்குல போறேன்.
அவன் ஒரு தெருப்பான உங்க அண்ணா வேங்க.
இருக்கு, அது எங்க போச்சு? யார் கண்டாங்க?
ஓ, எல்லாம் எனக்கு தெரியும். ஏற்காத.
நான் வரல.
உனக்கு அறிவு இருக்கா? சின்ன பொண்ணு தனியா போலாமா? ஏற்கார்ல.
சரி, நீங்க சந்தோஷமா இருக்க, நான் போயிட்டு வரேன். பாய்.
எங்க போற?
உலகத்தால ஒதுக்கப்பட்ட ஒருத்தி எங்க போவாளோ அங்க.
உன்னை யாரும் ஒதுக்கல. நீ எங்க வீட்டுல இருக்கிற தானே?
நான் என்ன கொலு பொம்மையா சோத்து தின்னுக்கிட்டு மூலையில உட்கார்ந்துருக்கேன்? எம்மா, இவங்க வீட்டுல கொலு பொம்மைக்கு கூட சோறு போடுறாங்களா? அம்மா தாயே, கொஞ்ச நேரம் குறுக்க விழாம சும்மா இருக்கியா நீ?
ஆமா, நீ வீட்டுல சொல்லிட்டு தானே வந்த? எங்க அம்மா உன்னை போக சொன்னாங்களா?
அடடே, சாருக்கு அம்மா கூட இருக்காங்களா? ஏன் சார், கூடவே அம்மா இருந்துமா பெண்களை எப்படி செக்கில போட்டு ஆட்டுறீங்க?
நீ பொண்ணா?
இல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் நான் பொண்ணு இல்லதான். பழிக்கு பழி வாங்க போற பூதம்.
ஆ, பூதம், நல்ல பேர். மல்லிகா, இனிமே நீ கூட அக்காவை பூதம்.
யார் நீ அக்கா? ரெண்டு பேரையும் நல்லா பாருங்க. நான் தான் தங்க. குருடன் கூட சொல்ல மாட்டான். என்ன நீ பாரு, உன் தங்கைக்கும் தங்கனா. நீதான் அக்கா, நீ தான் அக்கா, நீ தான் அக்கா, நீ தான் சும்மாரி பாட்டி, நீ தான் அக்கா.
ரெண்டு பேரும் வயிற்று போட்டி நடத்துறீங்களா? இனிமே எந்த பொம்பளையாவது வயிற்றை பத்தி பேசுறீங்க சுட்டு விடுவேன்.
சுட்டுப்படுவீங்க. கொக்கா குருவியா? ஆம்பளைங்க சொல்றது அந்த காலம் மிஸ்டர், இது பொம்பளைங்க சொல்ற காலம்.
தோசையா?
சிரிப்பா? ஆம்பளைக்கு முன்னாலே சிரிக்காதே, அதை கொஞ்சம் நிறுத்து. இந்த பாரு, இந்த பாட்டெல்லாம் நம்ம கிட்ட வேணாம். நான் பார்வைக்கு தான் பூனை, பாஞ்சா புலி. கரெக்ட், முகம் அப்படிதான் இருக்கு. ஆனா உடம்புதான் புலியா தெரியல. நான் சூடு போட்டுக்க, நீ போட்டுக்க, நான் ஏன் போட்டுக்கணும்? நீ போட்டுக்க, நீ தாண்டி போட்டுக்கணும், நீ தான் போட்டுக்கணும், நீ தான் போட்டுக்கணும், நீ தான் போட்டுக்கணும், நீ போட்டுக்கணும், நீ போட்டுக்கணும்.
ரெண்டு பேரும் பொம்பளைங்களா? அம்மா, உங்களை பார்த்தோன்னு எனக்கு கொஞ்சம் நஞ்சம் இருந்த கல்யாண ஆசையும் மறந்து போச்சு. நீ அழுகுற
புரிஞ்சு பேசு. உன்னை வீட்டை விட்டு விரட்டினாரு, என்ன கார்ல பக்கத்துல உட்கார வச்சு அழைச்சிட்டு வந்தாரு.
கேட்டீங்களா கேட்டீங்களா? இது உங்களுக்கே நல்லா இருக்கா? நீங்க செஞ்ச வேலை இடையில வந்தவ இப்படி என்ன மாற போக பேசுறானே.
மொள்ளுமா மொள்ள.
என்ன நினைச்சுக்கிட்டீங்க? என்ன நடுப்புற வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சக்கரத்து போராட்டம் நடத்துறீங்களா? ஜாக்கிரதை, மரியாதையா உட்காருங்க. இல்ல
வேணாம், நீங்க ரெண்டு பேருமே உட்காருங்க, நான் போய் தொலைகிறேன்.
போறியா? போ, நேரா கிராமத்துக்கு போய் அம்மா கூடவே.
கண்டிப்பா நான் இங்க போக மாட்டேன். இங்க பட்ட அவமானமே போதும், எனக்கு துணையே கிடையாது. நான் நாடோடி அலையிறது தான் நிம்மதி. நான் எங்கேயோ போறேன்.
மல்லிகா, போறதுக்கு முன்னால எனக்கு உதவி செய்யறியா?
சொல்லுங்க.
நான் அவசரமா வெளியே போறேன், நீ இங்கே இரு. நான் வந்தோடனே நீ போவோம்.
இது கரெக்ட். ஐயா வருவாரு, அது வரைக்கும் காத்துக்கிட்டு நான் போறேன்.
மிஸ், நீங்க தான் போக கூடாது.
நான் இருக்கணும்னா இவ போகணும்.
அதுவும் நடக்காது. உனக்காக தான் மல்லிகாவை காவல் வச்சு போறேன்.
இந்த புலி கரடி பாம்பு தேடு. நான் என்ன ரோடியா? எனக்கு இவ காவலா? இதோ போறேன், யார் என்ன செய்யறா பாக்கலாம்.
மல்லிகாவில விடாதே.
வாடி இங்க, எங்க நீ போற?
விடாதே.
<laughs>
எழுந்திரி, எழுந்திரி.
Very good. ஜாக்கிரதையா பார்த்து கவனம்.
மல்லிகா, மல்லிகா, என்ன நடந்தது? அமுதா,
நீங்க போனதுக்கு அப்புறம் நாலஞ்சு தடியனுங்க வந்தாங்க. என்ன அடிச்சு கட்டி போட்டாங்க. அமுதா எழுந்தா, சிரிச்சா. உங்க கைவரிசை எங்கிட்ட நடக்குமான்னு கேட்டு என்ன பூட்காலால உதைச்சா. அவனுங்க சிரிச்சாங்க. எல்லாருமா ஒன்னா சேர்ந்து போயிட்டாங்க.
டியர் மிஸ்டர் ராஜன், சிரமத்துக்கு மன்னிக்கவும். உடனே என்னை பார்க்க நீங்கள் துடித்துக் கொண்டிருப்பீர்கள் என்பது எனக்கு தெரியும். தங்கள் ஆவலை நான் வீணாக்கலாமா? கீழ்கண்ட விலாசத்திற்கு வரவும். அன்பு மிகுந்த அமுதா, இன்ப நிலையம், நூத்தி ஒன்று பூங்கா நகர்.
Welcome to இன்ப நிலையம்.